पति ये पंगे रखे, पति ऑडियंस उन लोग में, इन्ह इन लोग में मूवी ऑफ़ द मूवी परफॉर्मेंस पति, वॉइस पति, रुप ऑपरेटर वगैरह मिल रही हैं, सिर्फ़ यू वांट टू सेइ थैंक यू। माइंड जोनी लो अलसो आई थिंक मैं हम टोल्ड बेसिकली बोल रहा हूँ मैं सुना के आई थिंक ये इन लोगों के लिए क

வில்லன் நடிகரா இருந்து இப்ப கதைய நாயகனா மாறி இருக்கீங்க உங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐஸ்வர்யா லட்சுமியோட சேர்த்து ராசிக்கு வந்தது அது அவங்களும் மறுத்தாங்க நீங்களும் மறுத்தீங்க இப்ப எந்த நிலைமையில இருக்கீங்க உங்க கல்யாணத்தை பத்தியும் சொல்லிடுங்க கல்யாணம் இல்ல சார் இல்ல அந்த ரிலேஷன்ஷிப் தொடர்தா இல்ல வந்து அதை வெறும் நட்பு மட்டும் தான் இல்ல ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஒரு படம் டிஸ்கஷன் மூலியமா மீட் பண்ணோம் போட்டோ கிளிக் பண்ணோம்

தெரியல சார் அவங்களுக்காக ஒரு படம் பண்றேன் சார் ஒரு படம் பண்றேன் இல்ல மேம் இல்ல இப்போதைக்கு நிறைய வாய்ஸ் ஓவர்ஸ் பண்ணிட்டு இருந்த முன்னாடி இப்போதைக்கு பண்ணல மேம் படங்கள்ல டப்பிங் பண்ணுவேன் அவ்வளோதான் எல்லா லாங்குவேஜ்ல பண்ண சொல்றாங்க ஸோ கண்டிப்பா என் படத்துக்கு கண்டிப்பா பண்ணுவேன் பட் சப்போஸ் லோகேஷ் சார் ஏதாவது அவங்கள வாய்ஸ் ஓவர் கேட்டோம்னா கண்டிப்பா பண்ணுவேன் சார் ஐஸ்வர்யா வந்து உங்களோட கிசுகிசு வந்துச்சு இல்லையா இப்ப வந்து உங்க கல்யாணம் வந்து காதல் கல்யாணமா இருக்குமா இல்ல வீட்டுல பார்த்த கல்யாணமா இருக்குமா சார் இப்போதைக்கு அம்மா அப்பாவே கேவ் பண்ணிட்டாங்க சார் கலகம் பத்தி பேசுறதே இல்லை அந்த ஐஸ்வர் வந்து நியூஸ் கி ஒரு இல்லை ஒரு ஃப்ரெண்டோட எடுத்தேன் பட் அது ரொம்ப அது எதுக்கு அதுக்கு வைரல் ஆச்சுன்னு தெரியல அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க பட் அவங்க கூட மட்டும் இல்ல நிறைய ஒர்க் பண்ண ஆக்டர்ஸோட யூஸ் பண்ணும்போது சொல்லிட்டு இருக்காங்க என்ன சிறப்பா ஜோடியா நடிக்கிற நடிகையோட நடிக்கிறப்போ இந்த மாதிரி வதந்திகள் வரப்போ என்ன நினைக்கிறீங்க நீங்க இல்ல சார் அது நம்ம பேர் ஃப்ரெண்ட்ஸ் தானே சார் சோ நமக்குள்ள பேசி சிரிப்போம் தாத்து இன்னும் இதெல்லாம் எவ்வளவு சீரியஸா எடுத்துக்க மாட்டோம் சார் சோ அவங்களும் கிளாரிஃபை பண்றாங்க நானும் கிளாரிஃபை பண்றேன் பட் இல்ல சார் ஹாப்பிலி ஹாப்பிலி சிங்கிள் சார் சரிங்க இப்ப தமிழ்ல வந்து பல படங்கள் நடிக்கிறீங்க நீங்க வில்லனா நடிச்சு ஹீரோவா இருக்கீங்க நடிப்பீங்களா ஹீரோவும் நடிப்பீங்களா இல்லை சார் இப்போதைக்கு பைப் லைனில் வெளியில் நெகட்டிவ் ரோல்ஸ் எதுவுமே இல்லை பட் கண்டிப்பாக ஒரு நல்ல நெகட்டிவ் ரோல் வந்தால் கண்டிப்பாக எடுத்து பண்ணுவேன் சார் அண்ட் லோகேஷ் படத்தில் நெகட்டிவ் அதான் ஆஃபர் பண்ணுவாரு அதுக்கு நான் இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும் அப்போ தான் அவர் லீடர்லாம் காஸ்ட் பண்ணுவாரு ஸோ இப்போதைக்கு நெகட்டிவ் ரோல் அவர் கூப்பிட்ட கண்டிப்பாக பண்ணுவேன் சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் சார் அப்படி ஒரு நம்பர் இல்லை சார் பட் வர கதைகள் எல்லாத்தையும் கேட்பேன் அதுலேருந்து காட் இன்சிங் அது இன்சிங் சார் இது வரைக்கும் எல்லாம் ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன் ஏன்னா எல்லா அமேசிங் டிரெக்டர்ஸ் ரீச் அவுட் பண்ணி லைக் நான் சொன்னால் எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் டிரெக்டர்ஸ் வாசுபாலன் சார் லோகேஷ் மதுமிதா அலிதா ஷமீன் சாந்தகுமார் சார் ஸோ அவங்க தான் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க தவிர நான் யாரையும் செலக்ட் பண்ணல பட் கதைகள் கேக்னு இருக்கேன் நல்ல டீம் நல்ல டிரெக்டர் நல்ல ப்ரொடக்ஷன் கம்பெனி அண்ட் என்னோட இன்சிங் என்னோட கட் என்ன சொல்லுதோ

ஸோ ஃபைனலி அவர்லேருந்து ஒரு கால் வந்து ஒரு நாளைக்கு தாஸ் ஒரு கதை ஒன்று நாளைக்கு நீங்கள் கேட்டு சொல்லி ஸோ அதே எனக்கு ஒரு பெரிய பிளஸிங்காக தான் இருக்கு பட் பியூட்டிஃபுல் ஜேர்னி ரசவாதியோட ஜேர்னி குடிசிக்காக போகுது அண்ட் அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கேரக்டர் பற்றி சொல்லணும்னா இட்ஸ் ஒரு ஒரு சித்தா டாக்டர் கொடைக்கு மதுரை பழமையில ஷூட் பண்ண ஒரு படம் லவ் இருக்கு நிறைய இமோஷன்ஸ் இருக்கு இதுக்கு மேல நான் எதை சொன்னா சாந்த குமார் சார் என்ன பட் நீங்க பார்த்து சொல்லுங்க மேம் ஒரு சிக்கம் ரிலீஸ் இட்ஸ் சாந்த குமார் சார் பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பிரகாஷ் ஆடுகளம் கிஷோர் பசுபதி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல லேண்ட் வாங்கி பண்ணையை வந்துட்டு டெவலப் பண்ணுறாங்க இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமா வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்றாங்க குறைந்த விலைக்கு உங்களுக்கு வந்து சினிமாவை தவிர்த்து வேற என்ன துறையில வந்து உங்களோட ஈடுபாடு இருக்கு சரி இப்போதைக்கு எதுவும் இல்லை சொன்னா சொன்னா இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் நீங்கள் சொன்ன பிள்ளைங்களா அது ரோல் லெஜன்ஸ் இந்த ரோல் அண்ட் இப்போதைக்கு மூவி ஆஃப்டர் மூவி அதுதான் சார் வேற எதுலையும் ஃபோக்கஸ் இல்லை நல்ல படங்கள் நல்ல ட்ரெக்டர்ஸ் நல்ல ஒரு முறை லோகேஷ் கணக்கராஜ் சொன்னாரு நீங்க வந்து உதவி ஒர்க் பண்ணலாம் வந்துட்டு அவர்கிட்ட கேமல் அவரோட அஸ்ட் என்ட் ரைட்டரை ஒர்க் பண்ணணும் படம் பண்றதுக்கு பிற்காலத்துல ஐடியாஸ் இருக்கா இல்ல இல்லை சார் இல்லை அவரோட அவரோட குழந்தைங்க என்ன அவர் கமல்ஸோட ஒர்க் பண்ண முடியுங்க அப்போ நான் விக்ரமில் இருக்கேன்னு எனக்கு தெரியல ஸோ கமல் சார் மானிட்டரில் பார்க்கணும் ஈஸியஸ்ட் ஆப்ஷன் ரெஸ்ட் ரைட்டரை வேலை பார்க்குறது தான் அந்த வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியா இருந்தேன் பிளஸ் லோகேஷன் அவர் ஃபேமிலி தானே ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவருக்கிட்ட கேட்டேன் ரெஸ்ட் இன்ட்ரைட்டர் நான் வந்துருந்தேன் பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கு ஒரு ஷார்ட் வச்சாரு வைக்கிறவங்க ஸோ அது எனக்கு சந்தோஷம் பட் நான் சொல்லிக்க நிறைய இன்டர்வியூஸ்ல அவர் கூப்பிட்டு இருந்த நாளைக்கு ஃபிலிம் சிட்டியில ஷூட் பண்ணும்போது கமல் சார் பெர்ஃபார்ம் பண்ணுறது வாண்டர்ல பார்த்தேன் ஐ திங்க் வெரி இஸ் ஒன் ஆஃப் சார் அதுவும் சார் இந்த அநீதி கைதி மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு வைலண்டாக ரொம்ப ஒரு மன ரீதியாக உள்ள மாதிரி நீங்கள் நடிச்சிருக்கீங்க நிஜ வாழ்க்கையில் பெண் ரசிகர்கள் பெண்கள்லாம் உங்கள்கிட்ட எப்படி பழகுறாங்க நேரில் பக்கத்தில் வராங்களா

ஐ திங்க் கேரக்டர் பை கேரக்டர் மேம் சார் அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஹோம்ஒர்க் கண்டிப்பா டைரக்டர்ஸ் கேட்டு அவங்க என்ன என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ண சொல்றாங்களோ அதுக்காக கண்டிப்பா பண்ணுவேன் சார் இல்லைன்னா வாட்சிங் லோட் ஆஃப் வேர்ல்ட் சினிமா சார் அது மட்டும் அர்ஜுன் நிறைய பேருக்கு வந்து ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் கரியர்ல வந்து பெரிய பெரிய டேரக்டர்ஸ் ஒர்க் பண்ற சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் அடுத்து நீங்க சொல்ல நியூ அந்த ரிக்டர்ஸ் ரிக்டர்ஸ் ஐ டோன் சீ மைசாக ஐயன்ஸ்டீல் லர்னிங் எல்லா பாடத்துலையும் ஸோ ஐ அப்ரோச் எவரி மூவி எஸ் நியூ கமர் ஒன்ல அண்ட் அவங்க ஏதாவது புதுசு அக்கௌண்ட்டு வந்து லெட்டு த டேபிள் ஸோ டிங்க் ஐ வின் லர்ர்ன்னு அட்டாக் ரம் தென் பிகாஸ் அவங்க சொல்ட்டு விஷயம் நான் ஃபாலோ பண்ணும் அது எக்ஸ்பீரியன்ஸ் ரெக்டராக இருக்கட்டும் ஒரு ஈவன் இப்ஸ் அ நியூ டிராக்டர் ஐ திங் ஐ வாட் டு பியோ டிராக்டர்ஸ் அர்டர் ஸோ அவங்க சொல்ட்டர்ஸை ஃபாலோ பண்ணிட்டு அவங்க கை பிடிச்சாட்டி போய்ட்ருன் சார் இந்தியா ஃபுல்லாகவே வந்து இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து நியூ கமரா வந்து

the audience and me uh, are the ones who've been very, very supportive. And ungulo uh, um, feedback, audience or feedback, part mm of -hmm. I would like to believe producers and directors are mm not -hmm. getting a chance to do So I think I go much more than the thanks me. I don't see myself mm -hmm. as a good superman. But you know, the learning is every movie is a learning. But ungulo uh, need many time for learning, sir. Now that I need to do it. Take

இன்னும் ஹார்ட் ஒர்க் ஐ ஐ ஹோப்பிங் மூவி மூவி ஆஃப்டர் ஆடியன்ஸ் எல்லாருமே அந்த பர்ஃபார்மன்ஸ் வாய்ஸ் எல்லாத்தையும் கலந்து நம்புறேன் பட் இல்லை இல்லை சார் இட்ஸ் ஆல் பார்ட் பியூட்டிஃபுல் திங்க் எந்த டேஸ் லேர்னிங் எல்லா படங்களும் நிறைய நிறைய கரெக்டர் தான் கேட்கல சார் சாரி இல்லை எனக்கு மை ப்ரீவியஸ் மூவி தான் சார் அப்படி யாரையும் ஸ்டார்டிங் யாரும் பாக்கிறேன் நல்ல படங்கள் நல்ல டெரக்டர்ஸ் நல்ல டெக்னீஷியன் டிஃபரன்ஸ் பிளே பண்ணும் அவ்வளவுதான் சார் வேற பெருசா போர்ட்டியா யாரும் சார் நீங்க ஆல்ரெடி பேங்க் ஜாப்ல இருந்திருக்கீங்க எஃப்எம் சைடு இருந்திருக்கீங்க இப்போ ஆக்டரா இருக்கீங்க இது ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்க இது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைக்கிறீங்க அதுங்க எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹாப்பியா தான் பண்ணேன் பட் தி ஹாப்பியஸ்ட் ஃபீலிங் எனக்கு ஷூட் பண்றது தான் ஐ திங்க் ஆக்டர் இருக்கிறது தான் வெரி வெரி ஹாப்பி காலையில் ஒரு கதை கேட்கறதா இருக்கட்டும் இல்லைன்னா ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிறதா இருக்கட்டும் ஐ திங்க் ஐம் வெரி ஹாப்பி பிக் பார்ட் ஆஃப் மூவிஸ் ஏன் நீங்க நிறைய படங்கள் பண்றதுல வந்து ஸ்கிரிப்ட் சூஸ் பண்ணி தான் பண்றீங்களா இல்ல வர படங்கள்ல நமக்கு எது செட் ஆகும்னு நினைக்கிறீங்களா எதுனால இவ்வளவு ரொம்ப கம்மியான படங்கள் பண்றீங்க இல்ல மேம் நான் ஒரு படம் தான் ஒரு டைம் ஒரு டைம் ஒரு படம் தான் பண்றேன் பட் நான் எதுவுமே அப்படி பெருசா செலக்ட் பண்ணல அதுக்காக வெரி ஃபார்ச்சுனேட் நிறைய நல்ல டிரெக்டர்ஸ் என்ன செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ அவங்களோட படம் இப்படி பண்ணி பண்ணி முடிச்சிட்டு வந்துட்டு பட் இருக்கு ஐ திங்க் லாஸ்ட் இயர் ஃபுல்லா ஷூட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தேன் ஸோ ரிலீஸ் ஆகும் எல்லா படங்கள் ஸோ எஸ் சார் அஜய் சார்

எனக்கே ஒரு <laughs> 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 என்ன சொன்னாங்க் கனகாஜி வந்து இப்போ நடிகரா மாறிட்டார் இனிமேல் ஆல்பம் பாத்திருப்பீங்க அந்த நடிப்பு அந்த ரொமான்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது அவர் ஹீரோவா நடிப்பார அவங்க பாரு தெரியல சார் அது அவர்கிட்ட தான் கிடைக்கணும் பட் இல்ல பட் அந்த மியூசிக் வீடியோ ரிலீஸ் ஆகுதுக்கு முன்னாடி அவர் அந்த வீடியோ எனக்கு காமிச்சிருந்தாரு அவர் மச்சையும் அவர் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவார் எதிர்பார்க்கல ஏன்னா மாஸ்டர்ல அந்த கிளைமேக்ஸ் ஷாப்ல அவர் நடிச்சிருந்தாரு அண்ட் அவர் ரொம்ப நர்வஸா இருந்தாரு சைட்ல அவர் பார்க்கும்போது எக்ஸ்ட்ரீம்லி ஹாப்பி பட் இதுக்கப்புறம் அவர் பண்ணுவது இல்லைன்னு எனக்கு தெரியல கேட்டுதான் பார்க்கணும் பட் ஐ டோன்ட் திங்க் ஸோ சார் ஐ திங்க் அவர் இப்போ

பிளஸ் என்ன ஃபர்ஸ்ட் கொஸ்டின் லோகேஷ் வந்து சார் ஐ திங்க் இன்னைக்கு நான் இங்கே இருக்க ரீசன் வந்தேன் லோகேஷ் தான் ஸோ எந்த மேனிலையும் நான் எப்பவுமே அவரோட பேர் அண்ட் தேங்க்யூ இருக்கட்டும் இல்லை அந்த கிரேட்ஃபுல்னஸ்க்காக எப்போவுமே அவர் பேர் சொல்லுவேன் ஏன்னா ஐ திங்க் கைதியிலிருந்து தான் இன்னும் எல்லாருக்குமே அந்த நான் இருக்கேன் தெரிய வந்தது அதுக்கு வந்து திருப்பி மாசர்லருந்து சான்ஸ் கொடுத்தாரு அண்ட் இப்போ ரீசெண்ட்லி அப்கோஸ் டேக்கரம் அண்ட் இப்போ ரீசென்ட்லி எல்சிக்கு ஷார்ட் ஃபிலிம் வேறு கூப்பிட்ருந்தாரு ஸோ அதனால்தான் லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர் ஒரு மென்டோர் மாதிரி அண்ட் விக்னாசரும் அப்படி தான் அந்த காரமாக டிரெக்டர் இவங்க ரெண்டு பேரும் என்னோட மென்டோல்ஸ் அண்ட் இப்போ மதுமிதாவோட ஒர்க் பண்ணாலும் மதுமிதாவும் மென்டோல் பட் லோகேஷன் அடிக்கடிக்காவது தான் ஐ திங்க் இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அவன அவர்தான் அண்ட் அவர் எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு மூவிஸாக இருக்கட்டும் ஈவன் பேர்சன்லி ஏதாவது அட்வைஸ் கேட்கணும்னா கண்டிப்பாக அவரை ஃபோன் பண்ணி கேட்பேன் ஸோ அதனால்தான் லோகேஷ்

உங்களை பின்தோடத்துக்கு நிறைய பேர் இருக்காங்க இப்போ நிறைய ஜெனரேஷன் லேடிஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சுட்டாங்க அப்படி இருக்கும்போது உங்க படங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய வந்து போதை கலாச்சாரம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாங்களா சார் இல்ல சார் ரசவாதிகள் ரசவாதிக சுத்தமா அந்த மாதிரி எதுவும் இல்லை சாரி அநீதியிலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை விஷால் வெங்கட் படத்துலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை ஐ திங்க் நீங்க சொல்ற படங்கள் வந்து பார்ட் ஆஃப் எனக்கு பர்சனல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை நான் அந்த காலேஜ்ல ஒரு பார்ட்டா இருந்தேன் பட் இல்லை சார் வாய்ஸ் செலக்ட் பண்ணலாம் ஏன்னா எனக்கு தெரியல ஏன்னா இப்போ லோனஸ் நீங்க எடுத்தீங்கன்னா அது ஒரு வாய்ஸ் பேஸ்ட் கேரக்டர் இல்லை அது ஒரு ரொம்ப வால்ட்ரபுளான கேரக்டர் பட் ஐம் கிரேட் அந்த மாதிரி ரோல் கொடுத்தாங்க விஷால் நைனோட படம் ரொம்ப டிஃபரெண்டான படம்தான் இருக்கும் ஈவன் ரசவாதி நீங்க பார்த்து சொல்லுங்க அதுல இல்லை எதுவுமே இல்லை லவ் ஸ்டோரி லவ் இருக்கு இமோஷன்ஸ் நிறைய அந்த படத்தில் சார் டேரக்டர் சாந்தகுமாரே ஒரு மாதிரி ஒரு ரசவாதி தான் அவர் எப்படி சமாளிச்சிங்க எப்படி அவர் டைரக்ஷன் எடுத்தீங்க சார் இன்ஃபேக்ட் அவர் ரொம்ப ஒரு இன்ட்ரோவர்டட் பர்சன் அவர் அவரை நான் சம்பாதிக்கல பட் ஐ வாஸ் ரொம்ப ஹாப்பி சார் அவரோட ஒர்க் பண்ண அந்த ஆப்பர்ச்சுனி மௌன குரு அண்ட் ரொம்ப பிடிச்ச ரெண்டு படங்கள் ஸோ அவர் கூப்பிட்டு அவரோட கதை இல்லை நான் ஒரு பாட்டாக இருக்கேன்னு எனக்கு தெரியும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன் அண்ட் கூடிய சீக்கிரம் அவரோட அடுத்த படமும் ஒர்க் பண்ணுவேன் ஸோ அதுக்கு தான் ரீட்டிங் சார் அதே மாதிரி இப்போ அர்ஜுன் தாஸ் உங்கள் பேர் அர்ஜுன் தாஸுக்கு நான் எல்லாம் தாசன் சொல்லி நிறைய நிறைய ரசிகர்கள் ரசிகர் பண்ண ஆரம்பிக்கிறோம் நல்லா நற்பணி பண்ற ஆரம்பிக்கிறோம்னு வந்திருப்பாங்களே வல்லியா இல்ல சார் அப்படி ஐடியா இல்ல இல்ல சார் அப்படி மகிதா அஜித் ஐயோ சார் அஜித் சார் ரொம்ப பிடிக்கும் அவரோட கப்பல போக்கு பண்ணிருக்கேன் இல்ல அப்படி மகிதம் இல்லை சார்

அவங்களோட ஒர்க் பண்ண ஒரு லேர்னிங் சார் பட் அகைன் போர்ல வயலன்ஸ் அவ்வளோ இல்லை தான் காம் கேரக்டர் அதில் பிரபுவோட கேரக்டர் கைதிலையும் ஆக்சுவலி அவ்வளோ வயலன்ஸ் இல்லை சார் அவள் அவன் அண்ணனை சேவ் பண்ண பாக்குறான் ஒரு லைக்கபிள் நெகட்டிவ் ஷேட் ஒன்றான அன்பு கேரக்டர் பட் அநீதி அப்கோர்ஸ் இருந்தது பட் எகன் ஒரு நேஷனல் ஓடிக் டிரெக்டரோட ஒர்க் பண்ண அந்த வாய்ப்பு ஸோ யாருமே நோ சொல்ல மாட்டாங்க பட்

ப்ரொடியூசர்ஸ் கார்த்தி சார் கார்த்தி சரோட ஃபேன்ஸ் எஸ் ஆ பிரபு சார் ட்ரீம் ஃபாரியோ பிக்சர்ஸ் ஏன்னா அவங்க தான் அந்த ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க அட்லி சார் சுதந்த் சார் அட் ஆஃப் பீப்புள் அண்ட் எல்லாருக்குமே பிக் தேங்க்யூ லைக் டுவெண்டி நைன்டீன் எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க அண்ட் And if there is any feedback, can you know, always enter the union. So I'm hoping movie after movie, you'll disappoint me And I keep giving your good performances, and all particular mandiri personal and performance. a So thank you very much, and please continue to support and shower your blessings. And if possible, will be the love. Thank you. you. <laughs> face. நீங்க காதல் படங்கள் ஆக்சுவலி நம்ம ஹீரோக்கெல்லாம் கொஞ்சம் காலத்துக்கு காதல் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆக்ஷன் வருவாங்க நீங்க ஆக்ஷன்லயே இறங்கிட்டதுனால எங்களுக்காக கொஞ்சம் நாள் லவ் ஒரு ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் நான் எல்லாரும் கேட்டாங்க ஆக்ஷன்லயே நிறைய அவ்வளவு வன்முறை இருக்கு சார் இதுல ரசவாதியில கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கு சார் அண்ட் லைன் அப்ல ஒரு ரெண்டு படங்கள் ரொமான்டிக் படம் இருக்கு சார் அது நீங்க பார்த்து சொல்லுங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் பிடிச்சதுன்னா ரொமான்ஸ் படங்களே பண்ணிட்டு போறேன் சார் தேங்க்யூ இல்ல சார் நான் பர்சனலா எதுவுமே இல்ல சார் நான் பர்சனல் அப்படி எதுல நானும் ஆடிஷன்ஸ் கொடுத்துதான் அப்படிதான் கூப்பிட்டாரு லோகேஷ் சார் அவரோட அந்த ஆடிஷன் எடுத்து தான் காசு பண்ணாரு அந்த அளவுக்கு நான் ஆடிஷன்ல பெர்ஃபார்ம் பண்ணல But otherwise, was, I've not faced anything in terms of nepotism. Uh, and uh, I'm very happy with this journey, sir. Thank you.